வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேபாளத்தில் நடந்த கலவரத்தை பத்தி நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு நேபாளத்தில் அமைதி திரும்பி இருக்கு. நம்ம சுப்ரீம் கோர்ட்டு இந்தியாவுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. நேபாளம், பங்களாதேஷ் உள்ளிட்ட அண்டை நாடுகளில் நிலவும் பதற்றத்தை பார்க்கும்போது நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நினைத்து நாம் பெருமைப்படுகிறோம். நமது நாடு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்துடன் தொடர்ந்து செயல்படுகிறது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்திய கூட்டணி இந்தியாவில் ஜனநாயகமே இல்லை, இந்தியாவில் ஜனநாயகமே சரிஞ்சுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களா? சுப்ரீம் கோர்ட்டு பலாருன்னு ஒரு செக் வச்சிருக்காங்க. லாஸ்ட் செவன்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்துடன் தொடர்ந்து செயல்படுகிறது இந்தியா அப்படின்னு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு நடுநிலை பள்ளிக்கு லீவ் விட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்ட முகாம் இருக்குல்ல, அந்த முகாமை ஸ்கூல்ல நடத்தியிருக்காங்க. திமுகவின் விளம்பர நாடகங்களுக்கு அரசு பள்ளிகள் பலிக்கடா ஆக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், ரங்கராஜ் பாண்டே இருக்கார்ல, சமீபத்தில் ஒரு பேட்டியில போற போக்க பார்த்தா பாஜகவிலேயே ஒரு ஏடிஎம்கே இருக்குதோ அப்படின்னு தோணுது, பிஜேபியிலேயே தமிழ்நாடு பிஜேபியிலேயே ஒரு ஏடிஎம்கேவே உள்ள இருக்கோ அப்படின்னு தோணுது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருக்காரு. நார்மலா ரங்கராஜ் பாண்டே இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாரு. அவர் ப்ரோ ஏடிஎம்கேவாக கருத்துக்களை உதிர்க்கிறார் அப்படிங்கிறதான் பாண்டே மீதான சமீபத்திய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் தாண்டி அவர் தமிழக பிஜேபி ஒரு ஏடிஎம்கேவா மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரா? இந்த ரமணா படத்துல ஒரு மீம் வரும்ல, அடப்பாவிகளா இப்பதான் இதே கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவார்ல, அப்படி பாண்டேவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் விவகாரத்தை எடுத்துக்கோங்களேன். செங்கோட்டையன் விவகாரத்துக்கு அதிமுகவினர் ரியாக்ட் பண்ணதை விட தமிழக பாஜகவினர் தான் ரொம்ப கடுப்பா ரொம்ப கோபமா ரியாக்ட் பண்றாங்க. செங்கோட்டையன் மீது கோபத்தோட ரியாக்ஷன் கொடுக்குறாங்க தமிழக பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகள். உதாரணத்துக்கு K P Ramalingam. K P ராமலிங்கத்துடைய சமீபத்திய பிரஸ் மீட்லாம் நீங்க பாக்குறீங்களா? செங்கோட்டையன் பண்ணது பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரியும் எடப்பாடி பழனிசாமியுடைய தரப்பு தான் சரியானது அப்படிங்கிற மாதிரியும் கே பி ராமலிங்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை தொகுதியில் நின்னார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செங்கோட்டையனுடைய எண்ணம் வந்து கரெக்டு, அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற எண்ணம் கரெக்டு, அதை அவர் எப்படி வெளிப்படுத்தினாரு அப்படிங்கிறதான் தப்பு. பிரஸ் மீட் போட்டா சொல்றது, ஏன் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக சந்திக்க செங்கோட்டையனால முடியாதா? நேரடியாக சந்திச்சு இதை சொல்லியிருக்கலாம்ல, ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு எதுக்காக செய்தியாளர்களை சந்திச்சாரு செங்கோட்டையன் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. யாரு? ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் அவர்கள். செங்கோட்டையன் அவருடைய செய்தியாளர் சந்திப்புல தெளிவா சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமியை ஆறு பேர் வந்து ஒன்றாக சந்திச்சு இது மாதிரி கழகம் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் அவர் எடுக்கலை. கழகம் ஒன்றிணைய கூடாது அப்படிங்கிறது அவர் உறுதியாக இருக்காரு. அதனால எங்களுக்கு வேற வழி தெரியல, செய்தியாளர்களை சந்திக்க வேண்டிய நிலைமை அப்படின்னு செங்கோட்டையன் பேசியிருக்காரு. இதுக்கு முன்பாக ரெண்டு மூணு வாட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு இது பற்றி பேசி வேலைக்கு ஆகலை அப்படிங்கிறதுனால தான் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு செங்கோட்டையன். அது தெரியாம ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் இப்படி பேசுறாரு. vanathi சீனிவாசன் அவர்கள் அவங்க என்ன பேசியிருக்காங்க, டெல்லியில அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் செங்கோட்டையன் சந்திச்சாரு அப்படின்னு செய்திகள் வந்துச்சா? உடனே vanathi சீனிவாசன் அவர்கள் முதல் நபராக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் மீடியாக்கள் உங்களுடைய டிஆர்பி ரேட்டிங்காக இவர் அவரை சந்திச்சாரு அவங்கள சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் போடுறீங்க, செங்கோட்டையன் சந்திச்சதாக பொய் செய்திகள் போட்டிருக்கீங்க, அப்படிலாம் செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்திக்கல அப்படிங்கிற மாதிரி vanathi அக்கா பேசியிருக்காங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சு நிதியமைச்சரையும் அமித்ஷாவையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு பேசிட்டாரு. இது மாதிரி தமிழக பாஜக இருக்கக்கூடிய ஏராளமான தலைவர்கள் டிஎன்பிஜேபியில இருந்துட்டு நார்மலா அவங்க என்ன தெரியுமா சொல்லணும், இதை பற்றி செய்தியாளர்கள் யாராவது கேள்வி கேட்டா இது அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை, அதை அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவை வளர்க்கறதுக்கு வரணும். அதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்பையும் எடுக்காம அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தை பத்தி இவங்க கோவப்பட்டு எதுக்காக பேசுறாங்க அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கேள்வியாக இருக்கு. நயினார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம நோக்கம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் நோக்கம் அப்படின்னு பேசுறாரு மாநில தலைவர். அதனால தமிழக பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள்லாம் அதிமுகவினர் ரேஞ்சுக்கு, அதிமுக நிர்வாகிகள் அதிமுகவுடைய பிஆர்ஓ ரேஞ்சுக்கு இப்ப இறங்கி பேசுறது பாஜக தொண்டர்கள் மத்தியில ஒரு முகசுளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.